அண்ணன் தளபதி விஜய் அவர்களின் ஜனநாயகன் படம் தள்ளி வை, இதுக்கு பின்னணியில தமிழக அரசு தான் இருக்கு.
மோடிஜி என்ன பயமா? நான் பனையூர்ல தான் இருப்பேன், பங்களால தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட சொல்லுங்க.
விஜயே வாய் திறக்காதப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் வந்து அறிக்கையெல்லாம் விடுறாங்க, பேசுறாங்க.
அதுக்கு தான் அவர் வாங்கி கட்டிக்கிட்டாரு. சொல்லாத வேலையை ஏன் ஒருத்தர் போய் செய்வாங்கன்னா அவங்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். விஜய் கிட்ட போய் துண்டு போடணும்னா அது அவங்களோட விருப்பம், போய் போட்டுக்கிட்டோம், ஸ்ட்ரைட்டாக போய் போட்டுக்கோங்க.
அப்ப கூட்டணி போக சொல்றீங்க.
ராகுல் காந்தி அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லாம தேர்தல் அறிக்கை குழுவை உருவாக்கி இருக்கிறார். அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா மாறி இருக்காரு. அது அந்த ஓனரை வந்து சொல்ல சொல்லுங்க, விஜய் வந்து சொல்ல சொல்லுங்க. நான்
காங்கிரஸ் சொல்லிடுச்சுல மேம், காங்கிரஸ் சொல்லிடுச்சு.
வேண்டாங்க, காங்கிரஸோட நிலைமை தமிழ்நாட்டுல என்னன்னு தெரியும். நீ வயசுக்கு வந்தா என்ன, நீ வராட்டி என்ன? இவன் எதுக்குமே வாய் திறக்கல. எதுக்கு வந்து நின்று நீ உன் படத்தை பத்தி நாங்க எதுக்கு பேசணும்? இப்ப அது வர்றதுனால எங்களுக்கு என்ன வந்துட போகுது? அவங்க தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அது அவங்க கிட்ட கேட்க சொல்லுங்க. பழக்க தோஷத்துல எப்போதும் போல திமுக ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னு கேட்ட போறாங்க, அப்புறம் பலார்னு விடுவாங்க.
பாஜக வந்து நான் வந்து உனக்கு இப்படி பண்ற சென்சார் போர்டு வந்து இப்ப கொடுக்க மாட்டேன், அதை நான் பரபரப்பா வந்து கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட எலெக்ஷன் நெருக்கத்துல இப்படி ஒரு பிம்பத்தை விஜய்க்கு கொடுக்கணும், அதனாலதான் விஜய் அவர்கள் இதை பத்தி வாய் திறக்காமலே இருக்காரா?
பாஜக ஏன் இந்த அளவுக்கு விஜய்க்கு முட்டு கொடுக்குது? ஏன் கரூர் படுகொலையிலேருந்து நாங்கள் தான் காப்பாற்றினோம், நாங்கள் இல்லை அப்படின்னா அப்படின்னு வானதி ஸ்ரீனிவாசன் பேசுகிறாங்க. விஜய் வாயே திறக்கலான்னா அதுதான் நம்ம எடுத்துக்கலாம்.
Voice of Pudumai Penn நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களத்துல இப்ப நடந்துட்டு இருக்கிற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசுறதுக்காக திராவிட நட்பு கழகத்துடைய துணைத் தலைவர் SriVidhya அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டாக் ஆஃப் the down அண்ணன் தளபதி விஜய் அவர்களின் ஜனநாயகன் படம் தள்ளி வைப்பு தான் வந்து பரபரப்பா பேசிட்டு இருக்கோம். ஸோ இந்த படத்துக்கு தள்ளி வைக்கிற காரணம் வந்து சென்சார் போர்டு கட் வந்து நமக்கு சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கிடைக்கலன்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னணியில தமிழக அரசு தான் இருக்குன்னு சொல்லி ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுது. காரணம், இன்னொரு பக்கம் parasakthi படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இது எப்படி பார்க்கிறது மேம்?
சென்சார் போர்டு நீங்கள் சொன்ன அண்ணன் thalapathy jananayagan பல வருஷமாக சினிமாவில் இருக்காரு. பல வருஷமாக சினிமாவுக்கு யார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த சர்டிஃபிகேட் போர்டில் இருக்கக்கூடிய சென்சார் போர்டில் இருக்கிறவங்க யார், அவங்கள யார் நியமிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தலைமை தற்கூரியான விஜய்க்கு தெரியும் இல்லையா? அவர் வந்து ஒரு வீடியோ போட சொல்லுங்க, பங்களாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு. கரூருக்கு அவ்வளோ பேர் இறந்ததுக்கப்புறம் 3 நாள் கழித்து வீடியோ போட தெரியுது இல்லை, போட சொல்லுங்க. மோடிஜி என்ன பயமா? நான் பனையூரில் தான் இருப்பேன், பங்களால தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட சொல்லுங்கள். அப்போ இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ வருஷமாக இருக்கக்கூடியவருக்கு சென்சார் சர்டிஃபிகேட் யார் கொடுப்பாங்க, எந்தெந்த காரணங்களால் டிலே ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும் இல்லையா? இந்த ஒரு படத்துக்கு மட்டும்தான் வரலாற்றிலேயே வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வந்து டிலே ஆகுதா?
இல்ல.
பல படங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. ரீசெண்டாக பேட் கேர்ளுக்கு ஆச்சு. பேட் கேர்ளுக்கு சென்சார் போர்டு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல ப்ராப்ளம் பண்ணாங்க. வெற்றிமாறன் கோர்ட்டுக்கு போய் தான் சர்டிஃபிகேட்டை வாங்கினார். இப்போ அதே மாதிரி தானே ஜனநாயகமுக்கும் நடக்குது. அப்புறம் என்ன? அப்புறம் எதுக்கு எல்லாரும் இங்கே துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? ஜனநாயகம் சர்டிஃபிகேட் வந்து ஜனநாயகத்துக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பிஜேபியினால இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மதக்கலவரம் மூலியமாக வந்து ஒரு அரசியல் ஆதாயத்தை தேடிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் சரியாயிடுமா? பொருளாதாரம் வந்து மோசமாக இருக்கே மோடியோட ஆட்சியில் இந்தியாவினுடைய பொருளாதாரம், அதெல்லாம் சரியாயிருமா? இந்த ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகிறதுனால சாமானியனுக்கு என்ன ஆக போகுது? அவன் தானே அவன் துட்டை கொடுத்து படத்தை பார்க்க போகிறான். சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட போர்டு. ஏன் கொடுக்கலன்னு அவங்கள கேட்க சொல்லுங்க. அவங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி விஜய் அவர்கள் போயிட்டு நீங்க மத்திய அரசை கேட்க சொல்றீங்க, அது ஓகே.
அவர்கிட்ட தானே கேட்கணும், அவங்ககிட்ட தானே கேட்கணும்.
ஆனா விஜயே வாய் திறக்காதப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் வந்து அறிக்கையெல்லாம் விடுறாங்க, பேசுறாங்க, ட்விட்டர்ல வந்து அவ்வளோ வக்காலத்து வாங்குறாங்க.
அதுக்கு தான் அவர் வாங்கி கட்டிக்கிட்டாரு. அதுக்கு தான் அவர் வாங்கி கட்டிக்கிட்டாரு. எதுக்கு உங்களுக்கு வேலை? இப்போ கம்யூனிஸ்ட் பொறுப்பில் யார் இருக்காரோ அவரே சொல்லிட்டாரு. அது விஜய் பேசட்டும்.
இல்ல அவங்களே வந்து விஜய், நடிகர் விஜயை ஏன் எதிர்க்கிறீங்க?
ஒவ்வொரு கட்சியிலையுமே யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி வந்து தேவையில்லாத வேலையை செய்வதற்கு, சொல்லாத வேலையை செய்வதற்கு, சொல்லாத வேலையை ஏன் ஒருத்தர் போய் செய்வாங்கன்னா அவங்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். தேவையற்ற வேலையை ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா அவருக்கு முக்கியமான வேலை எதுவுமே இல்லைன்னு அர்த்தம்.
யாரோ ஒருத்தர் இல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோடைய அபிஷியல் எக்ஸ் பேஜ்ல இந்த ஒரு விஷயம், அதாவது அரசியல்வாதி விஜயை எதிர்ங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இந்த
அப்ப அவங்களே வந்து விஜய் ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க சொல்லிட்டு போட்டுங்க, எஸ்ஐஆர்னால பிஜேபி இவ்வளோ குளறுபடியை வந்து தமிழ்நாட்டுல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது, இந்தியா முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் அப்படின்னு மூர்க்கமாக எதிர்த்துச்சு. நான் திமுக ஆதரவாளர் தான், அதனால நான் கேட்கலாம். திமுக உள்ள இருக்கிறவங்க தான் காங்கிரஸை கேள்வி கேட்க முடியாது. ராகுல் காந்தி வந்து அங்கே அவ்வளோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்படி பிஜேபியினுடைய சனாதனத்தையும் பாசிசத்தையும் எதிர்த்துட்டு இருக்காரு. அதுக்கு போய் துணையா இருந்து ஒரு மிக பெரும் போராட்டத்தை செய்து மக்களுக்கு வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்த சொல்லுங்க காங்கிரஸ்ல இருக்கிறவங்கள. விஜய் கிட்ட போய் துண்டு போடணும்னா அது அவங்களுடைய விருப்பம், போய் போட்டுக்கிட்டோம், ஸ்ட்ரைட்டா போய் போட்டுக்கோங்க.
அப்ப கூட்டணி போக சொல்றீங்க.
ஏங்க அவங்க போய் துண்டு போடுறதா இருந்தா போட்டுக்கிடுங்க, யாருங்க வேண்டாம்னா நான் எதுவுமே சொல்ல, நான் அவங்களுக்கு விருப்பம் இருந்தா போகட்டும். ஏன்னா அங்க கூப்பிட்டாக இங்க கூப்பிட்டாக, போ போ. ராகுல் காந்தி அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லாம நீங்க எதுக்கு விஜய்க்கு மட்டும் கொடுத்துட்டீங்க? விஜயை கரூர் படுகொலையில இருந்தே காப்பாற்றியது நாங்க தான் பிஜேபி அங்க பேசிக்கிட்டு இருக்குதுல்ல, இவங்க எதுக்கு போய் வாண்டடா ஆஜராகிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ்? அது அவங்களுடைய விருப்பமா இருக்கட்டுங்க. அதாவது கொள்கை தெளிவு இல்லாத கும்பல்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ்லேயும் இருக்குது. இப்போ என்ன களம் இருக்குது, எதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாமல், அல்லது எதையாவது இந்த குட்டையை குழப்பிக்கிட்டு இருக்கணும், அது மூலயமா ஏதாவது ஆதாயம் தேட முடியுமான்னு சொல்லிட்டு காங்கிரஸில் இருக்கிறவங்க யாராவது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பண்ணிட்டு போட்டு அதுக்கு நான் எதுக்கு பொறுப்பேற்கணும்? அது எனக்கு கவலையே இல்லையே. போனால் போன்னு தானே நான் சொல்ல. இப்போ நான் வந்து திமுக கட்சியிலேயோ இல்லை பொறுப்புலேயோ இல்லை, நான் சொல்லிடலாம் காங்கிரஸுங்கிறது ஒரு பேர்டன் தான், அமுச்சு விடுறது நல்லது தான், போகட்டும், அவங்களுக்கு எங்கே வியாபாரம் இருக்கோ அங்கே போகட்டும் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். பட் அந்த கட்சியில் இருப்பவர்கள், அந்த கலை யதார்த்தம் தெரிந்தவர்கள், எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு தெரிந்தவர்கள் வந்து முடிவு எடுத்துக்கிட்டாங்க. அதனால காங்கிரஸில் யாரோ அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, இந்த பேஜில் போட்டாங்க. உருப்படியாக பாஜகவினுடைய பாசிசத்தை எதிர்த்து போராட்டம் செய்து மக்களை ஒன்று திரட்டுற வேலையை, அதாவது ஆக்கப்பூர்வமான வேலையை காங்கிரஸ் செய்யட்டும்.
மேம், இப்ப விஜய் அவர்கள் வந்து இந்த jananayagan ரிலீஸ் தொடர்பா எதுவுமே பேசவும் இல்லை, அது சம்பந்தமா அறிக்கையும் விடல. ஆனா தவெக தரப்புல இருந்து ஒரு அறிக்கை இப்ப வந்திருக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி. என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் அறிக்கை குழு 15 பேர் அடங்கிய தேர்தல் அறிக்கை குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. சினிமாவை விட்டுட்டு வரேன் அப்படின்றதுக்காக காட்டுறதுக்காக நான் வந்து தேர்தல் தான், மக்கள் தான் முக்கியம், அதுக்காக தான் நான் பாடுபடுறேன்ற ஒரு பிம்பத்தை விஜய் அவர்கள் இப்ப கட்டமைக்கிறாரா?
தேர்தல் வருதுன்னா தேர்தல் அறிக்கை குழுங்கிறத எல்லா கட்சியிலையும் உருவாக்குவாங்க. அதே மாதிரி விஜய் கட்சியில உருவாக்கி இருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஜனநாயகம் படத்துக்கு இன்னும் சென்சார் போர்டு வரல, அதை பத்தி விஜய் பேசலை. நீங்க அவர் எதுக்குமே பேசலை. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல நிதியை பிஜேபி அரசு குறைச்சது பேசல. எஸ்ஐஆர் மூலியமாக வாக்காளர் பட்டியலையே வந்து தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிக்கிறதுக்கான ஒரு மோசமான ஜனநாயக படுகொலையை பிஜேபி பண்ணிட்டு இருக்கு, அதை பத்தி பேசல. இன்னும் எதை பத்தியுமே பேசலைங்க விஜய். அவருக்காக பணம் போட்ட ப்ரொடியூசர் பத்தி மட்டும் கவலைப்பட்டுருவாரா? அதனால அவர் எதை பத்தியுமே பேசல. தேர்தல் அறிக்கை குழுவை உருவாக்கி இருக்கிறார். அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா மாறி இருக்காரு. அது அந்த ஓனரை வந்து சொல்ல சொல்லுங்க, விஜய் வந்து சொல்ல சொல்லுங்க. நான்
காங்கிரஸ் சொல்லிடுச்சுல மேம், காங்கிரஸ் சொல்லிடுச்சு, காங்கிரஸே சொல்லிடுச்சு. இதுக்கு மேல
வேண்டாங்க, காங்கிரஸோட நிலைமை தமிழ்நாட்டுல என்னன்னு தெரியும். அதனால நகைப்புக்குரியதா மாற்ற வேண்டாம். ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் தவறாக பயன்படுத்திக்கிட்டார்கள் அப்படின்னா காங்கிரஸ் எப்படிப்பட்ட கட்சிங்கிறத பேச வேண்டியிருக்கும். பட் திமுகல இருக்கிறவங்கெல்லாம் அந்த தலைமை சொல்லுக்கு கட்டுப்பட்டு, கூட்டணிக்காக இல்லை, தலைமை வந்து ஒரு கூட்டணி வச்சிருக்குன்னா அதை மீறி நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை மிக முக்கியமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து திமுக காரங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ்காரர்கள் அதை சோதிக்க வேண்டாம். என்னை போன்றவர்களுக்கு அந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. அதனால அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, இங்கே சொல்லாதீங்க, அவங்களெல்லாம் நாங்கள் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். தேர்தல் அறிக்கை குழுவுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க, 15 பேர் வந்து லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்கன்னு. ஸோ what, ஜெயிக்க போகாத கட்சிக்கு.
கவுண்டமணியோட ஒரு ஜோக்கு வரும், இனி வயசுக்கு வந்தா என்ன, இனி வராட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி தான். நீ 15 பேர் கொண்ட குழு என்ன, 150 பேர் கொண்ட குழுவை கூட அமைச்சுக்கோ, என்ன பிரயோஜனம்? ஒருத்தன் ஜனநாயகன் படத்துக்கான சென்சார் போர்டு வரல அப்படின்னா நமக்கு என்னங்க? அவன் யாருக்காக வந்து இது வரைக்கும் நின்றுருக்கான், எதுக்காக பேசியிருக்கான்? இவ்வளவு காலம் அவன் கட்சி தொடங்குறதுக்கு முன்பும் சரி பின்பும் சரி, ஒன்றிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு இடையூறை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றத்துல வந்து ஒரு மதக்கலவரம் பண்ணி தமிழ்நாட்டை பின்னோக்கி இழுக்கணும்னு ஒரு மோசமான சூழ்ச்சியோட பண்ணிட்டு இருக்கான். அதுக்கும் இவன் வாய் திறக்கல. இவன் எதுக்குமே வாய் திறக்கல. சினிமா துறையில் பிரச்சனைகள் ஏற்பட்டது, அப்பையும் வாய் திறக்கல. இப்ப இவனுடைய படத்துக்கு நாங்க எதுக்கு பண்ணணும்? எதுக்கு வந்து நின்று நீ மாநில உரிமைக்கு வந்து நின்னியா, மொழி உரிமைக்கு வந்து நின்னியா, பொருளாதார உரிமைக்கு வந்து நின்னியா, இந்த மதக்கலவரம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய சங்கிகளுக்கு எதிராக ஏதாவது பேசியிருக்கியா நீனு? எதுக்குமே பேசாத உன் படத்தை பத்தி நாங்க எதுக்கு பேசணும்? இப்ப அது வர்றதுனால எங்களுக்கு என்ன வந்துட போகுது? அதனால ஐயோ ஜனநாயகம் படத்துக்கு சென்சார் போர்டு யா அவசியமற்றதுன்னு நான் சொல்ல வரேன்.
இப்ப அவர் படத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனா அப்பாவு அவர்களும் பேசியிருக்காரு. இதுக்கு மத்திய அரசு தாங்க காரணம்.
பேசக்கூடாதுன்னு சொல்ல வரலைங்க, புரிய வைக்கிறாங்க. தற்கொலை தாவேக்கால இருக்கக்கூடிய தற்கொலைகளுக்கு புரிய வைக்கிறாங்க.
ஏங்க?
இந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒன்றிய பிஜேபி அரசு கவர்மெண்ட்ல இருக்கு, அவங்க தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அது அவங்க கிட்ட கேட்க சொல்லுங்க. பழக்க தோஷத்துல எப்போதும் போல திமுக ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னு கேட்டுற போறாங்க, அப்புறம் பலார்னு விடுவாங்க. பழக்க தோஷத்துல அதானே பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து தேர்தல் அறிக்கை குழு வந்து நியமிச்சிருக்காங்கன்னு பழக்க தோஷத்துல அதுல எதுவும் திமுகன்னு மென்ஷன் பண்ணல இல்லையா? அதனால அப்பாவும் சொல்லியிருக்கலாம். பட் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகுது ஆகலை அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. அந்த படத்தை போட்டு அவ்வளோ கோடி படம் போட்டு எடுத்திருக்கிறாங்க, அதில் ஒரு பெரிய குழு இருக்கும், அதில் மக்கள் வேலை செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிற ரீதியில் வேணால் பேசலாமே தவிர இது எல்லா படத்துக்கும் நடக்கிறது தான். அது விஜய் வந்து பேசட்டும், நாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு.
ஆனா இப்ப நீங்க சொல்றது போல இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேமா வந்து பாக்குறாங்க அப்படின்ற ஒரு கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. பாஜக வந்து நான் வந்து உனக்கு இப்படி பண்ற சென்சார் போர்டு வந்து இப்ப கொடுக்க மாட்டேன், அதை நான் பரபரப்பா வந்து கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட எலெக்ஷன் நெருக்கத்துல இப்படி ஒரு பிம்பத்தை விஜய்க்கு கொடுக்கணும். விஜய் பாவம், அவர் இத்தனை வருஷம் சினிமாவில் உழைச்சிருக்காரு, மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காரு, அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு இப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இப்ப அதுதான் பாஜக தவெக இணைஞ்சு பண்ற பாலிடிக்ஸ். அதனாலதான் விஜய் அவர்கள் இதை பத்தி வாய் திறக்காமலே இருக்காரா அப்படின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுது.
விஜய் வாயே திறக்கலான்னா அதுதான் நம்ம எடுத்துக்கலாம். ஏங்க நீங்களே சொல்லிட்டீங்க, பாஜக ஏன் இந்த அளவுக்கு விஜய்க்கு முட்டு கொடுக்குது, ஏன் கரூர் படுகொலையிலேருந்து நாங்கள் தான் காப்பாற்றினோம், நாங்கள் இல்லை அப்படின்னா அப்படின்னு வானதி ஸ்ரீனிவாசன் பேசுகிறாங்க.
ஏன் அந்த எக்கோசிஸ்டம் ஃபுல்லாக வந்து விஜய் நாங்கள் தான் காப்பாற்றணும், விஜய் நாங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லுது? எதுக்கு ஆதவ் அர்ஜுனா கேம் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு இமீடியட்டாக போனார் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஒரு படம் சென்சார் போர்டுனால பிரச்சனையாகுது, இல்லை ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனையாகுது அப்படின்னா அந்த அனுபவம் ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் விஜய்க்கு இருந்திருக்கு. அதனால இது எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற அனுபவம் விஜய்க்கு இருக்குது. ஒருவேளை அதை ஒரு அறிவோட ஒரு துணிவோட எதிர்கொள்ளணும் அப்படின்னா கமல் கிட்ட போய் கற்றுக்க சொல்லுங்க. ஒரு படம் வந்து நம்மளுடைய படம் ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனை ஏற்பட்டால் எப்படி சமாளிக்கணும்னு விஜய் கிட்ட போய் கமல் கிட்ட போய் விஜய் கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லுங்க.